உங்களுக்கு அந்த மிஷின் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தா அவங்க போலீஸ்க்கே இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்க.
ஜாக்கிர், இது ஒன்றும் சின்ன மிஷின் மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ பெருசா பிளான் பண்ணி நம்ம நாட்டையே அதிர வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். That's sure.
ராஜ்குமாரை விசாரிச்சு பார்த்தா
சஞ்சயோட பார்வையில ஏற்கனவே இந்த இடம் வந்துருச்சு. பணம் வைக்கிறதுக்கு இந்த இடம் பாதுகாப்பானது இல்ல. நம்மளோட பிளானுக்கு இந்த பணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரி, பணத்தை எடு.
இரு வர.
ஜாக்கிர், நம்ம இந்த ஆபரேஷன் கிரகணத்தை நிச்சயமா வின் பண்ண விடக்கூடாது. இந்த மாதிரி மிஷன்ஸ்க்கு ரெண்டு விஷயங்கள் முக்கியமா தேவைப்படும். Number one, man power. அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு. ராஜ்குமாரோட ஆளுங்க ஏற்கனவே நம்ம ஊருக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதை நம்ம இன்னைக்கு நேரடியாவே பார்த்துட்டோம் இல்லையா?
கரெக்ட். அடுத்தது மணி பவர். இந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்தணும்னா பணம் அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும்.
கரெக்ட்.
அதை அவங்க ஸ்மகிள் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. சிட்டி முழுக்க இன்னும் பாதுகாப்பு அதிகப்படுத்துங்க. எல்லா ஸ்ட்ரீட்டையும் பஸ்ஸையும் தரவா செக் பண்ணுங்க. மக்களை தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ண சொல்லுங்க. அவங்க கையில வச்சிருக்கிற பேக்கை கூட செக் பண்ணுங்க. Got it? Good.
இவங்க எல்லா பொருளையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வழியா போனா நான் கண்டிப்பா மாட்டிக்குவேன். நான் இப்போ திரும்பி போனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அங்கேயும் இதே மாதிரி தான் செக்கிங் நடந்துட்டு இருக்கோம். நான் இவங்களை எப்படி தாண்டி போறது? இந்த பணத்தை இவங்க எந்த நிலைமையிலையும் பாத்திரக்கூடாது.